மணிரத்னம் அவர்கள் இதுக்கு முன்னாடி செஞ்சதும் சரி, இதுக்கு அப்புறம் அவர் செய்வாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு வைங்களேன். ஸோ இந்த ஒரு பாணியில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனரை நேற்று வந்து Tourist Family மாதிரியான ஒரு படத்தினுடைய இயக்குனரோட கம்பேர் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு முட்டாள்தனம். அறியாமைன்னு கூட சொல்ல மாட்டேன், முட்டாள்தனம். ஏன்னா இன்னும் நிறைய படங்கள் தமிழ் சினிமாவில் வரும். ஆனால் மணிரத்னம் செய்யக்கூடிய படம் மாதிரி இன்னொரு படம் வருமா அப்படின்னா வருவதற்கான சாத்தியங்களே இல்லை. ஏன்னா இப்போது ஒரு கமர்ஷியல் படத்தை நம்ம கமர்ஷியல் படமாக ரசிக்கிறோம். ஆனால் மணிரத்னம் எடுக்கக்கூடிய படம் கமர்ஷியலாக வெற்றி பெற்றா கூட அந்த படத்தை நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அது மணிரத்னமால மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு திரைமொழியை கொண்டுட்டு வந்து அந்த படத்தை கொண்டுட்டு போக முடியுங்கிறது வந்துட்டு அந்த படங்களை ரசிக்கக்கூடிய மனிதர்களுக்கும் ரசிகர்களுக்கும் நல்லாவே புரியும். ஏன்னா அவரை தவிர வேற யாருமே அந்த படத்தை அந்த மாதிரி எடுக்கவே முடியாது. சீன் பை சீன் காப்பி அடிச்சா கூட உங்களால் பண்ண முடியாது. ஒன்றும் இல்லை, தளபதி படம் கன்னடாவில் ரீமேக் பண்ணியிருக்காங்க, போய் பாருங்களேன், போய் பாருங்க அந்த படம் எப்படி இருக்குன்றதை போய் பாருங்களேன். ஸோ இப்போ மணிரத்னத்திற்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு திரை மொழின்னு இருக்கு இல்லையா, அது தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சரி, இந்திய சினிமாவை பொறுத்த வரைக்கும் சரி, எந்த இயக்குனருக்கும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரைமை 40 வருஷமாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அப்படின்னு பார்க்கும்போது மணிரத்னம் is the utmost அந்த அல்டிமேட் லெஜண்ட் இப்போ இருக்கக்கூடிய தமிழ் சினிமாவோட நிலவரப்படி.